வணக்கம் மக்களே. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல நீங்க ஒரு சத்தத்தை கேட்டிருப்பீங்க. என்ன சத்தம்னு தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வளர்ந்த ஒரு மனிதனோட உடம்புல பார்த்தீங்கன்னா நாலரைல இருந்து அஞ்சரை லிட்டர் ரத்தமானது உள்ளது. இந்த ரத்தமானது ரத்த நாளங்கள் வழியாக உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ரத்த ஓட்டத்தை கண்டறிய உதவும் கருவிதான் Doppler machine. இன்னைக்கு அந்த மிஷினை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமான Doppler machine இருக்கு. இந்த Doppler machine பாத்தீங்கன்னா ஒயர்டு Doppler machine. இதுல வந்து நம்ம பவர் கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து ஹேண்டில்டு Doppler machine. இது வந்து சின்னதா இருக்கும், காம்பேக்ட் சைஸ்ல இருக்கும். நம்ம பாக்கெட்லயே வச்சு எடுத்துட்டு போற மாதிரி சின்ன சைஸ்ல இருக்கும். இந்த machine வந்து பாத்தீங்கன்னாக்கா பேட்டரி மூலயமா ஒர்க் ஆகுது. இந்த பிளேஸ்ல தான் நம்ம வந்து பேட்டரி போடுற மாதிரி இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிட்டு அது உள்ள பேட்டரி வந்து நம்ம இன்செர்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஒயரோட கனெக்ட் ஆயிருக்கிற இந்த பகுதியானது பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோபுன்னு சொல்லுவோம். இந்த ப்ரோபு வழியாக தான் நம்ம ரத்த நாளங்களில் ஓடுகின்ற ரத்த ஓட்டத்தை நம்மால் கண்டறிய முடிகிறது. இந்த ஹேண்டில்டு Doppler machine ஆனது ரொம்ப சின்னதாக காம்பேக்ட் சைஸாக கைக்கு அடக்கமாக இருக்கும். அதாவது வந்து ஒரு பாக்கெட்டில் எடுத்துட்டு போகிற அளவுக்கு சின்னதாக இருக்கும். Doppler மிஷினுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் மூலயமா நம்ம ஆன் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல தான் வால்யூமும் இன்க்ரீஸ் பண்ற பட்டனும் இருக்கு. நீங்க ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இது வந்து வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். எப்பவுமே இந்த Doppler மிஷினை யூஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னாக்க வால்யூமே பாதி வச்சுக்கிட்டா போதுமானது. அடுத்ததா ரத்த ஓட்டத்தை கண்டறிய வேணும்னாக்க ஃபர்ஸ்ட் ரத்த நாளங்கள் எதன் வழியா போகுதுன்னு நமக்கு தெரியணும். அந்த ரத்த நாளங்களை ஃபர்ஸ்ட் நம்ம ஃபீல் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு டைரக்டா லேண்ட்மார்க் தெரியும், இந்த இடத்துல தான் போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா டைரக்டா நீங்க வந்து ஜெல்லி அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஜெல்லி அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நாம டைரக்டா அது மேல வைக்கும் போது இது போன்று ரத்த ஓட்டத்தின் சத்தமானது நமக்கு தெளிவாக கேட்கும். இந்த ஹேண்டட் டாப்லர்ல அடுத்த ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிப்பை வந்து ப்ரொடக்ட் பண்றதுக்கு இந்த பிளேஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரொடக்டர் வந்து எதுவும் நம்ம வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த Doppler மிஷின்லேயே வந்து டிப்பு வந்து டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கோசரம் ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த Doppler machine எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, எதுக்கு யூஸ் பண்றாங்கன்றத பார்த்துருவோம். இந்த Doppler machine பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி, அதாவது vascular சர்ஜன் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காகனாக்க இந்த ரத்த ஓட்டம் இருக்கிற ரத்த நாளங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது கட்டி, அதாவது த்ராம்பஸ்ன்னு சொல்லுவோம், ஏதாவது பிளட்டு வந்து அந்த இடத்துல வந்து கட்டியா மாறி இருக்கும். அது வந்து இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து அது அடுத்த பகுதிக்கான எக்ஸ்ட்ரிமிட்டி அல்லது டிஸ்டல் பகுதிக்கு பார்த்தீங்கன்னாக்க ரத்தம் வந்து ஓடாது. இந்த மாதிரி டைம்ல இந்த எந்த வெசில்ல வந்து, அதாவது எந்த ரத்த நாளத்துல பிளட்டு ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் இந்த Doppler மிஷினை மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம பிளாஸ்டிக் சர்ஜரியில பார்த்தாங்கனாக்க இந்த artery மற்றும் vein சொல்லுவோம். அதான் இந்த ரத்த நாளங்கள் ரெண்டு வகையா உண்டு, artery மற்றும் vein. இந்த artery மற்றும் வெயினை கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் Doppler பண்ணி பார்ப்பாங்க. artery வெசல்ல பார்த்தீங்கன்னா அதிகமான பிளட் ஃப்ளோவும், vein வெசல்ல பார்த்தீங்கன்னாக்கா கம்மியான பிளட் ஃப்ளோவும் இருக்கும். இந்த ஃபோர்ஸை வச்சு எது artery எது வெயின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜனுக்கு எந்த வெசில் இங்கே தான் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த வெசிலை ஈஸியாக டிசெக்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னாக்க இந்த தேவையில்லாத artery வெயினை கட் பண்றது, அது மட்டும் இல்லாம இந்த சர்ஜரி டியூரேஷனை ரொம்ப குறைவான நேரத்துல நம்மளால பண்ண முடியும். இந்த Doppler vascular சர்ஜனுக்கு எந்த வகையில ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு கையில இப்போ ஒரு ரத்த ஓட்டம் ஓடிட்டு இருக்குனாக்க, இதுவே ஒரு கையில மணிக்கட்டுல ஒரு கட்டி ஆயிருக்கு, அதாவது த்ராம்பஸ் ஆயிருக்குனாக்க, அந்த இடத்துல Doppler பண்ணும் போது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து இங்க மணிக்கட்டுக்கு நம்ம வந்து Doppler பண்ணும் போது பார்த்தீங்கன்னா பிளட்டு வந்து ஃப்ளோ இருக்காது. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னாக்க எந்த இடத்துல த்ராம்பஸ் ஆயிருக்கோ அந்த இடத்துல operation பண்ணி அந்த த்ராம்பஸை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அடுத்ததா இந்த பிளாக் கலர் ஹேண்டில் Doppler தான் இதுவும். பட் இதுக்கு என்னன்னாக்கா பவர் சோர்ஸ் கொடுக்கணும். இந்த ரெட் கலர்ல இருக்கு பாருங்க, இந்த பிளேஸ்ல வந்து நம்ம வந்து பவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து நைன் வோல்ட் பவர். இதுல பாத்தீங்கன்னா மேலே இந்த பட்டன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வால்யூம் இன்க்ரீஸ் பண்ற பட்டன். இந்த சைட்ல பாத்தீங்கன்னாக்கா ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு. இதை நம்ம Doppler ஆன் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ரெட் கலர் லைட் வந்து பிளிங்க் ஆகும். நீங்க எந்த Doppler எடுத்துக்கொண்டாலும் பாதி வால்யூம் வச்சுக்கிட்டா போதுமானது. இப்போ கேட்டோம் பாருங்க, இந்த வால்யூம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த டாப்லர்ல வந்த சத்தம் தான். இந்த Doppler மிஷின்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் இருக்கு. அது என்னன்னாக்க இந்த ப்ரோபோட டிப்பை வந்து நம்மளால கவர் பண்ண முடியாது. ரெண்டாவது இந்த டாப்லர்லயும் வந்து ப்ரோப் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இந்த Doppler மிஷின்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பின் கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஆடியோ ஜாக்கு. இதை மூலயமா நம்ம வந்து ஹெட்ஃபோன் போட்டு நம்ம காதுல வச்சு நம்ம Doppler சவுண்டை வந்து கிளியரா கேட்க முடியும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல அடுத்தடுத்து பயனுள்ள வீடியோவில் நாம சந்திப்போம். நன்றி.